Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே இந்த Anbudan Appa நிகழ்ச்சி வேணா உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் டெய்லி பார்க்குறீங்க, பார்த்துட்டு நிறைய லைக்ஸ் போடுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ நம்ம வாட்ஸ்அப் சேனல் மூலமாக நம்மளுடைய செய்திகள் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கோம். ஒருவேளை வாட்ஸ்அப் சேனலை யாரும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாப்பப்லேயே வந்து நாங்கள் என்ன ஷேர் பண்ணாலும் வந்துடும். ஏனென்றால் காலையிலேயே இதை கேட்டுட்டு போகிறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குது. கண்டிப்பாக உங்களுக்காக தேவன் தொடர்ந்து எங்களை ஓட வைப்பார் நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, இன்றைக்கு சங்கீதம் பதினெட்டுல இருந்து ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். சங்கீதம் பதினெட்டை தாவீது எந்த பேக்ரவுண்ட்ல எழுதியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்க போட்டிருக்கு பாருங்க, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னுன் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும், அவ்வளவு சத்துருக்கள் இருந்திருக்கிறாங்க, அவ்வளவு பேருடைய கைக்கும், குறிப்பாக பாருங்க சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினதுதான் இந்த பதினெட்டு. அவள் அழகா பாடுறாரு, என் கண்மலையாக கர்த்தர் துதிக்கப்படுவராக, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுகிறேன், நீர் தான் எனக்கு எல்லாம் அப்படி சொல்லி போற்றி கொண்டாடிக்கிட்டு வர்றாரு. இது ஒரு நல்ல விஷயம். எப்பயுமே பாருங்க, நம்மளையும் தேவன் எவ்வளோ விஷயங்கள்ல இருந்து விடுவிக்கிறாரு, சத்துருக்கள்கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, எதிர்த்து வருகிற மனுஷங்களா இருக்கட்டும், நோய்களா இருக்கட்டும், பொல்லாத எந்த விஷயமா இருக்கட்டும் காப்பாத்துறாரு. ஆனா தாவீதை போல நினைச்சு சங்கீதம் பாடுறோமா, உயர்த்துறோமா, அவரை நினைத்து பார்த்து நன்றி செலுத்துறோமா, அவரை கொண்டாடுறோமா? இப்படி கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள். அதுல நிறைய பேசிக்கிட்டு வர்றாரு. அதுல குறிப்பா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இன்னைக்கு பார்க்க போறோம். அங்க என்ன போட்டிருக்கு பாருங்க, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். அதாவது என்னை எதிரிட்டு என்னை மோசமா வந்து அழிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க. கடவுளே இல்லை, இவன் கூட தேவன் இருக்காரு, இவனெல்லாம் தேவன் காப்பாற்ற மாட்டாரு, கைவிட்டுருவாரு, உன் தேவன் எங்கே என்று பரியாசம் பண்றவங்க அதிகமா இருந்தாங்க. பாருங்க, முப்பத்தி ஒண்ணுல எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, கர்த்தர் இல்லாமல் தேவன் யார், நம்முடைய தேவனே என்று கண்மலை யார் அப்படி சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு முன்னாடி நான் கன்ஃபஸ் பண்றேன், பண்ணிட்டு தான் சொல்றாரு. முப்பத்தி ரெண்டுல, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறவர் தேவனே, நான் பயப்பட மாட்டேன், என்னை பலப்படுத்தி என்னை செவ்வையான வழியில நடக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர் தேவனே. அடுத்துதான் சொல்றாரு, அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி. மான் கால்கள் பொதுவா உங்களுக்கு தெரியும், அதுல வந்து இந்த ஆடு மாதிரி பாத்தீங்கன்னா அதனுடைய கால்கள் குளம்புன்னு இருக்கும், அது வந்து விரிவுபட்டிருக்கும். அந்த ஒரு பொசிஷன் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள வந்து நம்மள மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கால் இருந்துச்சுன்னா ஒரு மலையிலலாம் ஏறும் போது ஸ்லீப்பியா இருக்கும் போது வழுக்கிற இடமா இருக்கும் போது நம்ம சர்றன்னு வழுக்கி விழுந்துருவோம். ஆனா அந்த குழம்பு அதுலயும் பிளவுபட்ட குழம்பு அது இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு ஒரு கிரிப்னஸ் கொடுக்குது. அதுக்கு ஸ்டெடியா மேல எவ்வளோ வந்து ஸ்டீப்பா இருந்தா கூட அதுல மேல ஏறுறதுக்கோ வழுக்காம இருக்கிறதுக்கோ எந்த இடத்துல பிரேக் போட்டு நிக்கிறதுக்கோ இல்ல டக்குன்னு டைவர்ட் ஆகி எந்த இடத்த நோக்கி திரும்புறதுக்கோ எல்லாத்துக்குமே அது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிற ஒன்றுன்னு சொல்லி வேதவல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா தேவன் அவ்வளவு அழகா மான் கால்களை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப இங்க தாவீது சொல்றாரு, என் வாழ்க்கையிலையும் என் கால்களை இப்படி செவ்வையான பாதையில நடத்தி எல்லா சூழ்நிலையும் என்னை நிக்க பண்றீங்க. எந்த சூழ்நிலையும் நான் வழுக்காம என் கால்களை நீங்க என்ன பண்றீங்க, மான் கால்களை போல சிறப்படுத்துறீங்க. நீரே என் பலனா இருக்கிறீங்க. நான் ஒரு நாளும் தவறி விழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவ்வளவுதான் வழுக்கி போயிட்டேன், வெக்கப்பட்டு போயிட்டேன், அவ்வளவுதான் கீழே விழுந்துட்டேன், நாசமாயிட்டேங்கிற மாதிரி என் வாழ்க்கை இருக்காது. ஏன்னா என்னை பலப்படுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறாரு. ஆகவே நான் உயர்ந்த ஸ்தலங்களில நான் அசால்ட்டா ஏற முடியும். ஏன்னா அவரே என் பலனா இருக்கிறாரு. அவர் வார்த்தைகள் என் பாதைக்கு வெளிச்சம், என் கால்களுக்கு தீபமா இருக்கிறனால நான் முன்னேறி போயிட்டே இருக்கிறேன். ஏனென்றால் அவர் மான் கால்களை போல என்னை துள்ளி குதித்து நான் எந்த விதத்திலும் வழுக்காம நான் அவ்வளவு சூப்பரா கிரிப்பா நான் போய் உயரமா எங்க போய் நிக்கிறதுக்கும் அவர் என்ன என்ன பண்றாரு, பலப்படுத்துறாரு. வேதத்துல பாத்தீங்கன்னா நிறைய நமக்கு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை தருகிறேன், சிங்கத்தை போல தைரியம். அதே போலதான் இங்க சொல்றாரு, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கு வைக்கிறார். வெண்கல வில்ல பார்த்திருப்பீங்களா? அந்த காலத்துல எல்லாம் வந்து வில்லு வந்து வெண்கலத்தை செய்வாங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை கையிலே உடைக்கிற அளவுக்கு தேவன் என்ன ஸ்ட்ரென்தன் பண்றாரு. சிம்சோனுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருந்துச்சோ அந்த மாதிரி இப்படியான தேவன் உங்களுக்கு இருக்கிறாருங்க. பயப்படவே பயப்படாதீங்க. அவரே உங்களுக்கு எல்லாம் மருந்து உங்களை வாழ வைப்பார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, தாவீதை வாழ வைத்த தேவன் எங்களையும் நீர் வாழ வைக்க போதுமானவராய் இருக்கிறீர், பெரியவராய் இருக்கிறீர், உண்மையுள்ளவராய் இருக்கிறீர், வல்லவராய் இருக்கிறீர். நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் அப்படியே விசுவாசித்து ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.